Hi, welcome to Lanka Loop channel. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கோனையும் தட்டி விட்டு நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணிக்கொள்ளுங்க. வாங்க எபிசோடுக்கு போய்க்கலாம். அடேங்கப்பா, ரொம்ப காலமா உழைப்பில்லாம இருந்துட்டோம். இனியாவது இந்த அரசாங்கம் செஞ்ச வேலையால நமக்கு உழைப்பு இருக்கு அப்படின்னு சொல்லி நிம்மதி பெருமூச்சு விடுறவங்க வாகன இறக்குமதியாளர்களா தான் இருப்பாங்க. ஆமாங்க, வாகன இறக்குமதிக்கு இருந்த கட்டுப்பாடுகள் எல்லாத்தையும் தளர்த்தி வாகனங்களை இறக்குமதி செய்யலாம் அப்படின்னு சொல்லி அனுர அரசாங்கம் அதிரடியா உத்தரவிட்டாலும் நிதி அமைச்சில கட்டுப்பாடுகள் நிறைய விதிப்பதற்கான கலந்துரையாடலும் நடந்திருக்கு. அதுக்குள்ள வருமானத்தை ஈட்டுவதற்கான கலந்துரையாடலும் அடங்கி இருக்குதுங்க. ஆமாங்க, ஒரு குறிப்பிட்ட நிறுவனம் அதிக அளவுல வாகனத்தை இறக்குமதி செய்ய முடியாது. அத்தோட அதன் மூலமாக வாகனங்களை பதுக்கி வச்சு வாகனங்களை விற்கும் போது ஏற்றத்தாழ்வுகள் வருகின்ற காலத்துல இப்படியான நிறுவனங்கள் என்ன பண்ணுவாங்க அப்படின்னு சொன்னா ரொம்பவே கிராக்கிய வாகனத்துக்கு ஏத்தி ஒரு குறிப்பிட்ட பங்கு லாபத்தை பெறக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. இதையெல்லாம் தடுக்கிறதுக்காகவே நிதி திட்டமிடல் அமைச்சில பாரியதொரு கலந்துரையாடல் நடந்துச்சு. அந்த விஷயத்தை தான் இப்போது உங்களுக்காக கொண்டு வர போறோம். நீங்க ஒரு வாகன இறக்குமதியாளராக இருந்தீங்க அப்படின்னு சொன்னா நிச்சயமா இதை பார்த்தே ஆகணும். இலங்கையில இருந்துட்டு நீங்க இறக்குமதி செய்யக்கூடிய வாகனங்களை தொண்ணூறு நாட்களுக்குள்ள மோட்டார் போக்குவரத்து திணைக்களத்துல பதிவு செய்யணும் அப்படின்றத இப்போதைய அதிரடி அனுர அரசாங்கம் கட்டாயமாக்கி இருக்காங்க. அப்படி நீங்க குறிப்பிட்ட தொண்ணூறு நாட்களுக்குள்ள சம்பந்தப்பட்ட இறக்குமதி செஞ்ச வாகனங்களை பதிவு செய்ய முடியல, பதிவு செய்யாம இருக்கீங்க அப்படின்னு வச்சுக்கொள்ளுங்க. அதுக்கு என்ன உங்களுக்கு தண்டனை தெரியுமா? மோட்டார் வாகனத்தோட செலவு, அதுக்கான காப்பீடு, அதற்கான இறக்குமதி கட்டணங்கள், அத்தோட தாமத கட்டணம் ஒன்றும் இருக்கு. அந்த தாமத கட்டணத்துல நாற்பத்தைந்து சதவீதத்தையும் நீங்க தான் பொறுப்படுத்து பதிவு செய்யும் போது கட்ட வேண்டி வரும் அப்படின்னு உங்களுக்கு அபராதமா சொல்லி இருக்காங்க. அத்தோட விற்பனை நோக்கத்துக்காக நீங்க வாகனங்களை இறக்குமதி செய்யறீங்க இல்லையா, இறக்குமதியாளர் பெயர்லயோ இல்லைன்னா வியாபார நிலையத்தினுடைய பேரிலேயோ இல்லைன்னா டைரக்டர் ஜெனரல் பேர்லயோ நீங்க பதிவு செய்ய முடியாது. அதற்காகவும் தடைய அவங்க போட்டிருக்காங்க. அத்தோடு இலங்கையில் இருக்கக்கூடிய இந்த வாகன இறக்குமதியாளர்கள் தொண்ணூறு நாட்களுக்குள்ள அவங்க இறக்குமதி செஞ்ச மொத்த கார்கள்ல இருபத்தஞ்சு சதவீதத்தை எடுத்துக்குவோம். அந்த இருபத்தஞ்சு சதவீத வாகனங்களை நீங்க பதிவு செய்யலைன்னா உங்களுக்கு மூன்று வருஷத்துக்கு, அதாவது முப்பத்தாறு மாதங்களுக்கு வாகனங்களை எந்த நாட்டிலிருந்து நீங்க இறக்குமதி செய்ய முடியாது அப்படி என்ற தடையும் வந்துடும் அப்படின்றது பேரிடியாகவே வாகன இறக்குமதியாளர்களுக்கு மாறி போயிருக்கு. இது எல்லாமே ஒரு குறிப்பிட்ட மாஃபியாக்குள்ள இருக்கக்கூடாது. இந்த வாகன இறக்குமதியால எத்தனையோ இறக்குமதியாளர்கள் லாபம் அடைவாங்க, எல்லோருக்கும் இது போய் சேர வேண்டும், ஒன்றுக்குள்ள போய் இருக்கக்கூடாதுன்றதுக்காகவே இப்படியான திட்டத்தை அனுர அரசாங்கம் வகுத்திருக்காங்க. அத்தோடு இப்படியான அபராதங்கள் விதிக்கப்படுவதன் மூலமாகத்தான் குறிப்பிட்ட காலத்துக்குள்ள அரசாங்கத்துக்கு அந்நிய செலாவணியை எப்படியாவது பாதுகாத்துக் கொள்ளலாம் அப்படின்ற நோக்கத்துக்காகவும் இந்த நிபந்தனைகளை விதிச்சிருக்காங்க அப்படின்னு நிதி திட்டமிடல் பொருளாதார அபிவிருத்தி அமைச்சு சொல்லி இருக்காங்க. எப்படித்தான் வாகன இறக்குமதியாளர்களுக்கு வாகனத்தை இறக்குமதி செய்யறது பெரும் சந்தோஷமா இருந்தாலும் அது தொண்ணூறு நாட்களுக்குள்ள முடிஞ்சாலும் முடிஞ்சிருங்க. மீண்டும் ஒரு எபிசோட் மூலமா சந்திக்கலாம். பாய்.